வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இந்த தைப்பூச திருநாளிலே உனக்கு வரம் தர உன் முருகன் சிங்காரவேலன் இப்போது உன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். பார்த்த உடனே என் நெற்றியை தொட்டு விட்டாய் தானே. உனக்கே தெரியாமல் இது வரைக்கும் உனக்கான பல காரியங்களில் வெற்றியை கொடுத்த உன் முருகன் சிங்காரவேலன் தான் இப்போது நீ மனம் மகிழும்படியாக உன் கைகளில் உனக்கான வெற்றியையே வரமாக கொடுக்க வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் உன்கிட்ட வந்து நேருக்கு நேராக பேசலைனாலும் பல சமயங்களில் உன் மனசில் இருந்த எல்லா சுமைகளையும் பாரத்தையும் குறைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இப்படிப்பட்ட வார்த்தைகள் மூலமாக நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேங்கிறத இன்னுமா நீ புரிந்து கொள்ளவில்லை? நான் எப்பவுமே உன் கூட இருந்து உனக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட பதிவுகளின் மூலமாக பேசிக்கிட்டு இருந்தேன். என்னை விட்டா உனக்கு வேற யாரும் இல்லை. உன்னை விட்டா உண்மையா நேர்மையா நல்ல குணத்தோட இருக்கிற பிள்ளை எனக்கும் வேற யாரும் இல்லை. அதனால தானே மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட வந்து பேசுகிறேன். அது மட்டும் இல்லை, நீயும் என்கிட்ட வந்து பேசணும்னு உன் முருகன் சிங்காரவேலன் நான் எதிர்பார்க்குறேன். தினமும் உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீ என் ஆலயத்துக்கு வந்து என் கண்ணுக்கு நேராக என்னை பார்த்து உன் கண்களின் வழியாக பேசலாம். அல்லது நீ வீட்டில் இருந்தபடியே கூட உன் மனசுக்குள்ள நீ என்கிட்ட பேசினாலும் அதை நிச்சயமாக நான் கேட்டு கவனிச்சு உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சரி செய்வேன். உனக்கான மாற்றங்கள் உன் வாழ்வில் எப்படித்தான் நிகழப்போகுது, நீ உன் மனசில் இருந்து பேசுகிறத கேட்டு எல்லா விஷயத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையையும் நான் மாற்றி காட்டுவேன் என் தங்கமே. இனி எந்த சூழ்நிலையிலுமே உன்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு நான் முடிவெடுத்து விட்டேன். நான் இந்த உலகத்தில் கல்லுலேயோ மண்ணிலேயோ தூ தூணிலோ துரும்பிலோ இருப்பது கிடையாது. உன்னுடைய எண்ணங்களிலும் மனிதர்கள் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் உங்கள் உணர்ச்சிக்குள்ளும் தான் இருக்கேன். உணர்ச்சிகள் நல்ல விதமாக நல்லதை நினைக்கும் போது நான் வந்து உட்கார்ந்துக்குவேன். எப்போ யாருடைய மனசில் தீய எண்ணங்களும் கெட்ட விதமான உணர்ச்சிகளும் அவர்கள் வாழ்க்கையாகவே அடிக்கக்கூடிய தீய விதத்தில் தவறு செய்கின்றார்களோ அந்த நிமிஷம் அவங்களை விட்டு நான் விலகி போயிடுவேன் என் தங்கமே. அதனால தான் என்னுடைய இருப்பிடமாகிய உன் மனசை நான் எப்பவுமே சுத்தமாக தூய்மையாக நல்ல எண்ணங்கள் உள்ளதாக வச்சுக்க சொல்கிறேன்.
துணிஞ்சு நின்னீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும். எதுக்கெடுத்தாலும் இது நம்மளால் முடியுமா, இது நாம் நினச்சது நடக்குமா, நீ சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தேன்னா இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. நம்பிக்கையோடு நீ முழு முயற்சி செஞ்சீனா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும். மலையின் உச்சிக்கு ஏறணும்னு ஆசைப்பட்டு கிளம்பிட்ட பிறகு ஐயோ இந்த பெரிய மலையில் நம்மளால் ஏற முடியுமான்னு மி மிரளக்கூடாது. வாழ்க்கையை வாழணும் தானே நீ மனித பிறவி எடுத்திருக்கின்றாய். அப்புறம் இதில் வரக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை வாழ முடியுமான்னு ஏன் சந்தேகப்பட்டு கவலைப்பட்டு குழம்பி போகின்றாய்? மேலே மலை மேலே ஏறி நின்று கீழே எட்டி பார்த்தீன்னா எல்லாமே பெரிய பள்ளமாக அழகாக தெரியும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையிலையும் நீ எல்லாத்தையும் கடந்து தாண்டி போய் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் திரும்பி பார்க்கும்போது நம்ம இவ்வளவு தூரத்தை கடந்து வந்துட்டோங்கிற அந்த சந்தோஷமும் பிரமிப்பும் மகிழ்ச்சியும் வெற்றியும் கூட உன் மனசை ஆக்கிரமித்து கொள்ளும். உன்னை குறை சொல்கிறவங்க எத்தனையோ பேர் என்னென்னவோ சொல்லட்டும், ஆனால் நீங்கள் எதையும் கண்டுக்காத. குறை சொல்கிறவங்க அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் அதை கண்டுக்காம போனால் நீ மலையின் உச்சியில் ஏறி நின்று வெற்றி கொடி நாட்டிடுவாய் என் தங்கமே. அதுவும் உனக்கு துணையாக உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கும்போது நீ கேட்டது எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியாக கொடுக்கும்னு முடிவெடுத்து என் நெற்றியை தொடச் சொன்னேன். நீ பசியோடு இருக்கும்போது உனக்கு உணவு கொடுத்தவர்களையும், நீ கஷ்டப்படும் போது ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது உனக்கு வந்து உதவி செஞ்சவங்களையும், நீ மன வருத்தத்தில் இருக்கும்போது உனக்கு ஆறுதலாக வார்த்தைகளை பேசியவர்களையும், நீ உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும்போது நல்லா இருக்கியா இப்போ பரவாயில்லையான்னு உன்னை நம் நலம் விசாரித்தவங்களையும் ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது என் தங்கமே. ஏன்னா இந்த காலத்தில் நெருங்கிய சொந்தங்களும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சாலும் கூட நல்லா இருக்கியான்னு கேட்டால் எங்கே ஏதாவது உதவி உதவி கேட்டுருவாங்களோன்னு பயந்து கேட்காமலேயே விலகி நிற்கிறாங்களே. சாப்பிட்டியா, வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டால் எங்கே நீ திரும்ப ஏதாவது கேட்டுருவியோன்னு பயந்துக்கிட்டு உன்கிட்ட பேச்சை கூட குறைச்சிக்கிட்டு விலகி வாழ்பவர்களாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் கூட்டத்தில் இந் எந்த ஒரு மனிதர் அன்போட அக்கறையோட உன்கிட்ட நலம் விசாரித்து உன்கிட்ட அன்போடும் பாசத்தோடும் நடந்துக்கிறாங்களோ அவங்கள உன் வாழ்க்கை முழுவதும் நீ மறக்கக்கூடாது.
என் தங்கமே, நீ கேட்ட வார்த்தைகள் எல்லாம் இப்போது உனக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். உன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த வரத்தை நீ மனசார பெற்றுக்கொண்டு மனசை ஆனந்தமாக வச்சுக்கிட்டு என்ன முயற்சி செஞ்சாலும் எல்லா வேலைகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். பல நாட்களாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்களை கூட இப்போது வெற்றிகரமாக நான் முடிச்சு தரப்போகிறேன். உனக்கு துன்பத்தை கொடுத்த கர்ம வினைகளை எல்லாம் இப்போ நீ அனுபவிச்சு முடிச்சிட்ட. இனிமே உன் வாழ்க்கை முழுவதுமே இன்பம் தரக்கூடிய நல்ல மாற்றங்களாக மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமே எல்லாமே நல்ல மாற்றங்களாக நிகழப்போகுது. அது வரைக்கும் நீ மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. எல்லோருக்குமே எப்போதுமே நினைக்கிறதெல்லாம் நடக்கவும் செய்யாது. ஆசைப்படுற வாய்ப்புகள் எல்லாம் கையில் வந்து சேரவும் செய்யாது. உனக்கான வாய்ப்புகள் விலகும்போது நீ நினச்சது நடக்காத போதும் ஒருபோதும் கவலைப்படாத. என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே உனக்கு எதிராக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சுட்டு நானே உனக்கான மாபெரும் வெற்றியை உன் கைகளில் கொடுத்துருவேன். கஷ்டப்படாமல் இந்த உலகத்தில் எதையுமே கற்றுக்க முடியாது. மனக்காயங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் நீ ஜெயிக்கவும் முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற கஷ்டங்களை பெருசாக நினச்சி வருத்தப்படாமல் கூடிய சீக்கிரம் வெற்றி வரும்னு நம்பிக்கையோட முயற்சி செய். என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.